ஒரு பிரபலமான யூடியூப்பில் நம்மளுடைய நடிகர் சரவணன் ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். அந்த பேட்டியை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தி எட்டு படங்கள் நடித்து அதில் ஒரு பதினாலு படங்கள் ஓடி ஒரு பத்து படங்கள் ஃபெயிலியர் ஆகி ரொம்ப ரொம்ப நொடிஞ்சு போன நேரத்தில் ஒரு நெடுஞ்சாலையில் அவருடைய கார் வந்து பிரேக் டவுன் ஆகி நிற்குது. மார்க்கெட்டு இல்லாத ஒரு காலம். அந்த வண்டி வந்து ஹைவேஸில் சென்டர் பிளேஸில் அவர் நின்றுட்டுருக்கார். வண்டி வந்து டயர் ஃபஸ்ட் ஆகிடுச்சு. டயரை வந்து மாற்றுறதுக்காக உதவியாளர் எடுத்துகிட்டு போயிருக்கார். ஸோ கூட யாருமே இல்லை. ஒரு பெரிய அளவுக்கு நெடுஞ்சாலையில் வண்டிகள் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து ஒரு கார் வந்து நிற்குது. அந்த காருக்குள்ளேருந்து ரெண்டு பேர் இறங்குறாங்க. ஒருத்தர் வந்து ஒளிப்பதிவாளர் தங்கர் பச்சான், இன்னொருத்தர் திரைப்பட இயக்குனர் நடிகர் சேரன் அவர்கள். இங்கே ரெண்டு பேர் இறங்குறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸாக தெரியும் ஒரு காலத்தில் சரவணனுக்கு. சேரன் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த பீரியட்லேயும் சரி, அவர் நடிகரான பீரியட்லேயும் சரி சரவணன் பார்த்துருக்கார். அதே போல் தங்கருக்கும் அவருக்கும் ரொம்ப நிறைய நெருங்கிய ஸ்நேகம்லாம் இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த சந்திப்பு நிகழுது. பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேரும் வராங்க கிட்ட. சேரனை பார்த்து கேட்குறார், ஹீரோவெல்லாம் ஆகிட்டீங்க, நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு, ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்களேன் எனக்கு அப்படின்னு சரவணன் கேட்குறார். சேரன் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து எனக்கு முன்னாடி நடிகர், ஒரு பிரபலமாக இருந்தவர், நீங்கள் வந்து என்கிட்ட வாய்ப்பு கேட்குறதா சார் அப்படின்னு சொல்லிடுறார். தங்கர்கிட்ட ஏதாவது வாய்ப்பு இருந்தாலும் சொல்லுங்கன்னு கேட்கும்போது, என்ன தலைவா நீங்களாம் இவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு ஓகே ஓகே வரோம் வரோன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ கிளம்பி போனதுக்கப்புறம் சரவணன் இப்போ இந்த பேட்டி எப்படி சொல்கிறாருன்னா, அந்த இடத்துல நான் இருக்கிறேன், நான் வாய்ப்பு கேட்குறேன், நான் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு, நிறைய ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்கேன், மன அழுத்தத்தோடு உட்காந்துருக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சவங்க என்னை பார்க்குறாங்க, நான் என்ன மாதிரியான சூழ்நிலையில் நிற்கிறேன்றது கூட விட்டுட்டு அவங்க கிட்ட நான் கேட்ட உடனே அவங்க பேசிட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு வார்த்தை, எப்படி இருக்கிற, வண்டிக்கு என்ன பிரச்சனை, வண்டியில் என்ன மாதிரியான சூழ்நிலையில் இருக்குது, நான் ஏதாவது உதவட்டுமா, இல்லை வண்டியில் வாங்க நான் கூட்டுன்னு போகிறேன், டிரைவர் வந்தாலும் வண்டி எடுத்துன்னு வரட்டும்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் அவர்கள் யாருமே கேட்கலையா. நமக்கு என்ன தேவை அப்படின்னு ஒருத்தங்க கிட்ட கேட்கும்பொழுது அவங்க அந்த தேவையை விட்டுட்டு அவங்க ஒரு அட்வைஸாகவும் ஒரு வேற விஷயத்தையும் சொல்லுவாங்க தெரியுமா, அது மிகப்பெரிய வேதனை, மிகப்பெரிய தண்டனை அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில் அவர் சொல்லியிருப்பார். இதுதான் இன்னைக்கு மக்கள் மத்தியில் பார்க்குறோம். நமக்கு ஒரு வேலை வேணும் அல்லது நமக்கு ஒரு உதவி வேணும்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட போய் நிற்போம். நின்னவன அவங்க சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுமா, உனக்கு என்னப்பா நீ எவ்வளோ பெரிய ஆள். யோ நான் பெரிய ஆள் தான்யா, பெரிய ஆள் தான் இல்லைன்னு சொல்லலை, நான் வந்து நிற்கிறது எதுக்கு, அந்த வேலை சாப்பாடு, ஒரு வேளை சாப்பாடு குடிப்பியா ஒரு டீ குடிப்பியான்னு சொல்லி தான் வாசல்ல வந்து நிற்கிறேன். அதை விட்டுட்டு நீ எனக்கு பெரிய விளக்கம் சொல்லுனா அப்போ என்னை ரிஜெக்ட் பண்ணுறியா அல்லது என்னை ஓரம் கட்டுறியா இல்லை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடலாம் இல்லையா, நல்லவ மாதிரி எதுக்கு அந்த போர்வையில். இப்போ இந்த விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ நேயர்களுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் அல்லது இப்படிப்பட்ட அனுபவங்கள் ஏற்பட்டிருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.